மூன்றாவது கரகம் பொன்னையூர் முத்துமாரி இறங்க போறா. அவருடைய பெருமை என்ன? கொத்தமல்லி என்று சொல்லக்கூடிய அம்மை போட்டு பாதுகாக்கக்கூடியவள் பொன்னையூர் முத்துமாரி இறங்க போறா. எல்லாம் கை தட்டுங்க. பொன்னையூர் இப்பொழுது வயிற்றூர் முத்துமாரியம்மன். அங்க பின்னாடி ஆடுற பிள்ளைலாம் இங்க முன்னாடி வர சொல்லுங்க, முன்னாடி வர சொல்லுங்க. இப்பொழுது வயிற்றூர் முத்துமாரி இறங்க போறா. ஆமா, வயிற்றூர் முத்துமாரி இறங்க போறா. எல்லாம் கை தட்டுங்க. கை தட்டி குழம்பு போடுங்கத்தா. இப்பொழுது வயிற்றூர் முத்து வயிற்றூர் என்ன என்ன எப்ப அந்த புளிய விடுப்பா, நீ விடுடா, இறக்கணும். பெரியவங்க இறக்கட்டும், சின்ன பிள்ளைலாம் எடுக்கணும்.
ஆடணும்.
இறக்கிறீங்களா? நீங்க எப்ப அந்த ஒதுங்க சொல்லுங்க, முதல்ல முதல்ல ஒதுங்க சொல்லுங்க.
கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அண்ணே.
அண்ணா நீங்க ஒதுங்குங்க. இந்த மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்க நீங்க ஒதுங்குங்க, நாங்க இறக்கிக்கிற ஒதுங்கு. நீங்க வாங்க.
பாட்டு போட முடியாது, மைக்கர் கிடைக்கணும்டா.
ஐயா பூசாரியே
ஏய் ஆட விடுங்க, அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு ஓரமாங்க, போட்டுக்கிட்டு அமைக்கிட்டு வாங்க,
மத்ததெல்லாம் உட்காருங்க கொஞ்ச நேரம், ஒதுங்குங்கப்பா, கொஞ்சம் ஒதுங்குங்க.
இங்க இங்கிட்டு ஓரமாங்க, ஏ ஓரமாங்கப்பா,
இப்பொழுது வயிற்றூர் முத்து மாரியம்மன் இறங்க போறான். ஓடி வா சாமி.
நல்லா ஓரமா
வயிற்றூர் என்ன அந்த பையனை நிப்பாட்டுப்பா, அந்த பையனை நிப்பாட்டி, ஊதி கொண்டு நிப்பாட்டு. தெய்வமா இருந்தா நிக்கணும்.
ஆமா, இங்கிட்டு போய் ஆடி இங்கிட்டு போய் ஆடி அந்த ஆடுற ஆளுகளை போய் அடிச்சு கீழே தள்ளி விட்டுருவாங்க.
நெல்லு இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. அந்த கரத்தை இறக்காத கொஞ்சம். சாமியா இருந்தா நில்லு, நிக்கணும். அது கொஞ்சம் ஒதுங்கும். அண்ணே மூணு எலுமிச்சம்பழம் கொண்டு வாங்க, மூணு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வாங்க. இது சமயபுரத்தால் யார் அப்படின்னு பார்க்கணும். அதை கேட்டுக்கங்க, யாரும் பேசக்கூடாது. சமயபுரத்தால் கரகம் எது? மூணு பேர் ஆடுறாங்க, நான் ஏத்துக்கிறேன். அந்த நீங்க மதிக்கிற ஒரு கனியை மூணு எலுமிச்சம்பழத்துல நீங்க ஒரு கனியை ஊர் முக்கியஸ்தர்கள் மதிச்சுக்கோங்க. அந்த மதிச்ச கனியை யாரு எடுக்கிறாங்களோ அவங்கதான் சமயபுரத்தால் கரகம். அதுக்குத்தான் மஞ்சள் தண்ணி ஊத்தி இறக்கணும். அதனால இப்ப மதிச்ச கனியை இந்த மூணு தெய்வத்துல எது எடுக்குது அப்படின்னு பார்க்கணும்ல. அதனால யார் மதிக்கிறது? பூசாரி மதிக்கிறாங்களா, பஞ்சாயத்து மதிக்கிறாங்களா, யார் மதிக்கிறது?
நீங்க மூணு காய் ஒரு காய் நீங்க ஒரு ஆளு ஒரு ஆளு மதிச்சுட்டுங்கப்பா.
எல்லாம் ஒன்னா போய் ஆள் தள்ளி தள்ளி நின்னுங்க அங்கிட்டு. ஏன் இங்க ஏன் அங்கிட்டு போ, அங்கிட்டு வாங்கடா சாமியா.
சொல்லாத எதை நீ மதிச்சுக்கிட்டே மதிச்சுக்கிட்டே
மதிச்சிருக்கியா?
ஒதுங்க ஒதுங்கப்பா.
தள்ளி தள்ளி நின்னுங்க, தள்ளி நின்னுங்க ரெண்டு சைடும்.
நீங்க ஏன் போய் உள்ள அமுக்குறிய? அதான் என்ன நீங்க அமுக்குறிய உள்ள போய்? வாங்கல முன்னாடி நிக்கிறாள். இங்கிட்டு இங்கிட்டு சைடுல வாங்க.
ஆமா, மூணு கனி மதிச்சிருக்கீங்க. இந்த மூணு சாமியில அவங்க ஊர்க்காரங்கெல்லாம் மதிச்சு வச்சிருக்காங்க கனி.
உயரம் இருக்கிற இரு.
இந்த வந்து மதிச்ச கனியை யாரு எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி அந்த இளைய கனி யாரு அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காண்டி மதிச்சு வச்சிருக்காங்க.
உயரம்
இப்படி தடுமாறி கீழே விழுந்துடாத சாமி, இதை நீங்க தான் சாப்பிட்டீங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப வந்து இந்த மூணு எலுமிச்சம்பழத்தை மதிச்ச கனியை எந்த தெய்வம் எடுக்கிறோ அதுதான் இளைய கனி என்று நாங்க எல்லாருமே மதிச்சிருக்காங்க. இது பட்டத்து வாக்கு, பொய் போகக்கூடாது. இந்த மண்ணில் அமர்ந்திருக்க கருப்பசுவாமி சாதாரணப்பட்ட தெய்வம் அல்ல. அந்த கருப்பசுவாமி அருள் கொடுத்து முத்துமாரி ஆடுறா. அதனால எல்லாருமே கைதட்டி ஏ பாசு வா சாமி, எல்லாம் கைதட்டி முதல்ல குறவை போடுங்கப்பா.
ஓரம் ஓரம் ஓரமாக
ஹல் ஹல் அதில் கைதட்டு கைதட்டு குறவை போடு மகிழ்ச்சி கனி இருக்கக்கூடிய நேரம் தாயகப்பட்டவன் கொண்டு இந்த எல்லையிலே எல்லோரும் ஒரு குறவை போட்டு கைத்தட்டணும்.
நல்லா தள்ளி நில்லுங்கப்பா.
ஏனென்றால் அம்மனுக்கு உயர்ந்தது ஆரவார சத்தம், புலவ சத்தம், குமி சத்தம் தான். மனிதருக்கு வெக்கப்படலாம், மகமாய்க்கே வெக்கப்படக்கூடாது. அதனால எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் கைத்தட்டு பார்ப்போம். சோறு அப்படி தலைக்கு மேல கைத்தட்டு, தலைக்கு மேல கைத்தட்டணும். சமயபுரத்துக்காக தலைக்கு மேல கைத்தட்டு. தாயே மகமாய் ஓடி வா, உன் அரசத்தை காட்ட வேண்டும் தாயே, ஓடி வா மக்களா. ஹல் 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 தாயே சிலுக்க சிலுக்க வாராயே, மாரி சிவருக வாராயே. தாயே சிலுக்க மாரி சிலுக்க, தாயே சிலுக்க சிலுக்க வாராயே, அம்மா சிவருக வாராயே. எந்திரிக்கோ எந்திரிக்கோ, குடிக்குமா சொந்தக்காரங்க இல்லையா? திறக்காத கர திறக்க திறக்க உயிர் போட்டு போட்டு தண்ணி உடனே கொடுக்காதீங்க. மோதிரம் மட்டும் தெரிச்சு தூக்கணும். தூக்கணும்.
வைங்க மறுபடியும்.
மதிச்சு கனி எடுக்கணும். அதுதான் இந்த தெய்வத்தோட வாக்கு. அப்ப இருக்க நேரத்துல ஒரு நல்ல சக்தியை காட்ட வேண்டும் தாயி. ஆமா, மதிச்சு கனி எடுப்பாங்க. அந்த ஆறு கன்னிக்கு மணிய கன்னியாக ஏழாவது புறப்பாக காவிரி கொள்ளிடத்திலே அமர்ந்து அந்த விளைக்கக்கூடிய சமயபுரத்தா அந்த மகமாயியோட கரகம்.
இங்கிட்டு வந்துருங்க. யாருக்கு தள்ளி இருங்க. அங்கே ஏன்
அந்த கைதட்டி
ஆஹா,
எடுமா எடுமா, கீழே வெள்ளம் விடக்கூடாது. மூணு கனி வச்சிருக்காங்கன்னா மூணு கனியை கரெக்டா ஒரே மதிச்சு எடுக்கணும்.
போட்டு குழப்புறாங்களே கூட.
ஆமா, கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குப்பா.
கீழே வைப்பா, கீழே வைமா.
கீழே வை, கனியை கீழே வை.
இல்ல இல்ல இல்ல, குறிச்ச கனி எடுத்தாதான் மாத்தி வைங்கண்ணே.
ஆமா, மதிச்சு மாத்தி வைங்க. அப்படியே மதிச்சுக்கோங்க. அப்படியே
செல்லங்கடி தள்ளி ஆம்பிள் பார்ல போய்.
எங்க எல்லாம் எங்க எல்லாம் நெருக்க இருக்கு பாரு. என்னன்றது இங்கிட்டு போறோம் வாங்கப்பா.
மதிச்ச கனியை எடுத்தாதான் உன்னை ஏத்துக்குவாங்க.
அங்கிட்டு என்ன மாதிரி
அந்த புள்ளியை அமைச்சு விட்டுரு. அந்த புள்ளி ரெண்டு புள்ளில எதை எடுக்கும்?
வாங்கம்மா, வாங்கம்மா, வா வா, நில்லு, நில்லு.
அம்மா சமயபுரம் மந்தையிலே சாட்சி சொல்லு மகமாயி.
தாயே
அம்மா வேப்பிலைக்காரி விளையாடும் பத்தினியே ஆயு மயமலை ஆயிரங்கன் படைத்த என் அழகு முத்து மாரியம்மா ஆடி வர வேண்டும் அம்மா.
ஆடி வர வேணுமாமா,
அம்மா முடுக்கை பிறந்ததடி, முடுக்கை பிறந்ததடி உத்தராசம் மந்தையிலே அடிவாரா ஆத்தா ஓடிவாரா அங்கார கோபம் கொண்டு அடிவாரா.
தாயே ஆடி வாரா, ஆடி ஓடி வாரா, அங்கரமுகம் கொண்டு ஓடி வாரா.
சமயபுரம் நாடும் அடிவாரா சத்துள்ள முத்து மாரி ஓடிவாரா. சத்துள்ள முத்து மாரி ஓடிவாரா. சரி, அந்த கடையை கொடுங்க. அந்த குடியை அந்த பொண்ணு எடுக்க சொல்லுங்க. ம் கண்ணபுரம் மந்தையிலே மகமாயி முத்து மாரி ஓடிவாரா.
கண்ணபுரம் மந்தையிலே முத்துமாரி
இருமா இருமா இருசாமி,
அப்படியே அந்த மஞ்சள் தண்ணிய அந்த பொண்ணுக்கு கரகத்துல ஊத்தணும். மஞ்சள் தண்ணி எங்க குடுக்கலையா? மஞ்சள் தண்ணி உள்ள கொடுத்தாங்களா? போடா பப்புல, நீ நாடகத்தை கெடுக்க பாக்குறாங்க, போடா. விருந்து போய் எடுத்து வாடா, மஞ்சள் தண்ணி எடுத்து வாடா.
டேய் பப்புடா
மஞ்சள் தூள் போடா. மதிச்ச கனியை எடுத்திருக்காங்க. எல்லாம் கலையப்பட சின்ன பொண்ணு, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணு தான் மதிச்ச கனியை எடுத்திருக்கு. இதுல குறை இல்லை. அண்ணா அண்ணா அண்ணா, நீ வயசு
ஏலே என்னடா இங்க நாள் ஊத்தி விடுங்கடா.
ஒரே ஒதுங்கி
இல்லையா ஒயர் போகாதே, மண்ணு விட்டுருச்சா? மண்ணு டச் ஆகி போச்சுன்னா போச்சுடா.
டேய் தம்பி,
அப்புறம் அது அப்புறம் வானாலும் வராது போனாங்க.
சரி சரி, அதுல ஊத்துறா, தண்ணி வாங்கி
அங்கிட்டு தள்ளி ஊத்துங்க கொண்ட வச்சு. ஏய் அங்கிட்டு
ஊத்துப்பா, அப்படியே வேப்பிலை போட்டு ஊத்துப்பா.
ஏ ஒயர் டச் ஆச்சுன்னா மைன புடுங்க.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சமா ஊத்துப்பா. உயர்ல ஊத்துறாங்கப்பா. உயர் இருக்குல்ல, வச்சு உயர் இருக்குல்ல.
ஏ இங்கே ஒயர் இருக்கு, அங்கே நாங்கள் அங்கிட்டு தள்ளி ஊத்த சொல்லு.
அதில் கை தட்டு, கை தட்டு, குலவை போடணும். மஞ்சள் தண்ணி ஊத்தக்கூடாது, குலவை போட்டு கை தட்டு.
எல்லாம் அங்கிட்டு ஓரமாங்கவா,
அப்படி தள்ளி இல்லப்பா, உயர்ல ஊத்துறாங்க.
கொஞ்சம் ஒதுங்கி நின்னா ஆறுதான் விழுங்க. அந்த பிள்ளைய என்னன்னே இப்படி பண்றீங்க?
இங்கிட்டு இங்கிட்டு ஓரமா வந்தாதாங்க.
ரொம்ப கரைச்சல் கொடுக்குறீங்க. கொஞ்சம் வாங்க, அந்த மேலே விட்டு வாங்க. ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. ஏன் மேலே
கொஞ்சம் பிள்ளைங்க கோச்சுக்காம கொஞ்சம் கொஞ்சம் ஆமா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அந்த சமயபுரத்தாலும்
போதும் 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 போதும். கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. இறக்க புரியுது போட்டு
அப்படியே இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணுக்கு மஞ்சள் ஊற்றி இறக்கி விட்டுருப்பா. கண்ணபுரம் மந்தையிலே
தாயே மகமாயி. அப்படியே ரெண்டு கரத்துக்கு போய் போய் போய்.
ஒரு ஒரு விபூதி போடு, இறக்கு இறக்கு. இந்த மஞ்சள் தண்ணியை எல்லாத்துக்குமே தெளிக்கணும், எல்லாத்துக்கும் தெளிக்கணும். மஞ்சள் தண்ணி வாங்க, எல்லாம் பக்கத்துல வாங்கம்மா. வந்து ஏழு கரகத்தை எல்லாருமே, ஏன்னா சின்ன புள்ள சிறு குழந்தை சமயபுரத்தால் எடுத்திருக்கா. உண்மையிலுமே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்.
ஆ?
இப்பெல்லாம் பெரிய மனுஷங்க அருள் கொண்டு ஆடி கரகத்தை எடுத்தாங்க. கடைசியில கருப்பசாமி வந்த பிறகு ஏழு குழந்தையுமே சின்ன பிள்ளை, கட்டி கொடுக்காத பிள்ளைகள், கண்ணி தெரியாத பிள்ளை ஏழு கரகம் எடுக்கும். அதெல்லாம் நீங்க பார்க்கணும். எல்லாருமே வந்து கரகத்தை எல்லாருமே தொட்டு கும்பிட்டுட்டு வந்து விபூதி எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க, எடுத்துட்டு உட்காருங்க. உங்க கையில கிடைக்கும் காணிக்கையை செலுத்துங்க. அந்த காணிக்கை எங்களுக்கு சேர்ந்தது இல்லை, அது வந்து நார்த்தாமலைக்கு சமயபுரத்தாளுக்கு உண்டியில் போயிடும்.
சமயபுரத்தால் முத்துமாரியம்மனுக்கு உண்டியல் போயிடும். உங்க கையில கிடைக்கும் காணிக்கையை போட்டுட்டு கரகத்தை முதல்ல எல்லாருமே தொட்டு கும்பிட்டு பொறுமையா உட்காருங்க. ஒருத்தர் விபூதி வாங்கி ஒருத்தர் பூசக்கூடாது.
இங்க இங்க என்னடா
வாங்க எல்லாருமே வாங்க, பொறுமையா வாங்க.
வாங்க வாங்கம்மா, அங்க இருக்கிறவங்க வாங்க வாங்க. கையில் உள்ள காணிக்கை செலுத்தி விட்டு ஏழு கரகத்தை தொட்டு கும்பிட்டு திண்ணூறு எடுத்துட்டு போய் உட்காருங்க. ஆமா வாங்க, அங்க அம்மா அங்க இருக்கிறவங்களாம் அப்படியே வாங்கம்மா. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பில்லி சூனியன் ஏவல் புள்ளி எந்த கரு காத்து கருப்பு எல்லா வினை போயிடும். ஒரு ஐதீகம் இருக்கு.
போ இங்க போ.
உங்களுடைய காணிக்கைலாம் யாரும் செலவு பண்ண போறதில்ல. அந்த சமயபுரத்துக்கும் கொல்லிமலை கருப்புக்கும் அழகர் மலை கருப்புக்கும் மூணு போட்டு போட்டுருவாங்க. உங்களுடைய காணிக்கை யாரும் செலவு பண்ண போறதில்ல. வாங்க, காணிக்கையை போட்டு திண்ணூறு எடுத்து போங்க. ஏழு கிரகத்தை தொட்டு கும்பிடுங்க. வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
என்ன ஆச்சு? எல்லாமே இதுல வந்து ஏற்கனவே எல்லாம் ஆஃப் ஆகும்.
வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
கரண்ட்
சரி சரி, எல்லாருமே வந்து கையில கிடைக்கும் காணிக்கை போட்டு இந்த காணிக்கை பதினெட்டாம் படி கருப்புக்கும் சமயபுரத்தாளுக்கும் உண்டியல் போயிடும். எல்லாமே வந்து முன்னாடி முன்னாடி உட்காருங்க. ஏன் அங்கிட்டு போய் பாதி இங்கிட்டு பாதி எல்லாம் முன்னாடி உட்காருங்க. சிறப்பான நாடகத்தை வச்சிருக்கீங்க.
ஏய் அங்கிட்டு போ, அப்படியே போறான் பா, இது ஒயர் காட்டுல. அவுட்ல எல்லாத்தையும் ஒண்ணா வச்சு
அப்படியே சொல்லி விடுப்பா. அந்த ஊதாப்பிட்டு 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 அது இல்லப்பா, யாருப்பா அந்த ஊதாப்பிட்டு இங்கிட்டு இங்கிட்டு வராதே, ஒயரு அங்கிட்டு போங்க.
ஏ தம்பி, நீ அப்படியேன்றா. அப்படியே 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 அப்படின்னு நீனே இந்த ஒயரை டைட்டா வச்சிருக்க, கொஞ்சம் லூஸ்ல வை.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்க ஆடை கட்டி என் தாயை நீ சீறி எழுந்திரமா. மேல்மலையனூரில் வாழ்கின்ற என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாவே அழைக்கிறேன் ஆடி இங்கு வந்திடமா, நீ வந்திடமா.
ஐநூறு காளியே ஆத்தாளி திருக்குடியே
சொல்ல வாடிமா
அடி ஆத்தாளி திருக்குடியே அடி சித்தாடு ஆடை கட்டி சிங்காரி மேலேறி. ஆமாம்மா, ஓடி வாமா. மயிலூர் காளியே அடி ஆத்தாளி திருக்குடியே திருவிளக்கு மலையிலே திருமங்கு சொல்லினம்மா. ஆமாம்மா, மலையூர் காளியே அடி ஆத்தாளி திருக்குடியே.
Hello hello அண்ணே, அந்த மைக்கை தாங்க பேச குறைச்சு தின்னர்றீங்க. உள்ளார நாங்க பாடுறது எங்களுக்கே கேட்கல. ஹலோ, ஒரே இழுக்கழுவ குறைக்கிற என்ன காரணம்? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டாச்சுல, ஏன் குறைக்கிறீங்க? நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வமும் நூற்றாண்டு புகழும் தூற்றாத மனமோ. ஏ ராமகாளி, நேயர்கள் பெற்றுள்ள எங்கள் தாயே கருமாரி, நீயே அருள் புரிவாய் விமலையே ஈசன் கமலையே தேவி கரு மாறி காலத்தின் அருளம்மா கருமாரி அம்மா,
காலத்தின் அருளம்மா கருமாரியம்மா,
காலத்தின் அருளம்மா கருமாரி அம்மா, கைதொழு அன்பர்கள் செய்குறை நீங்கிட, கைதொழு அன்பர்கள் செய்குறை நீங்கிட, காலத்தின் அருளம்மா.
கருமாரியம்மா.
ஊருள்ள பொருள் யாவும் ஞானம் பணிந்தவாறும், ஊருள்ள பொருள் யாவும் ஞானம் பணிந்தவாறும், மோகன தேவியே ஆலய ஜோதியே,
மோகன தேவியே ஆனந்த
காலத்தின் அருளம்மா கருமாரி அம்மா, கைதொழு அன்பர்கள் செய்குறை நீங்கிட, கைதொழு அன்பர்கள் செய்குறை நீங்கிட, காலத்தின் அருளம்மா கருமாரி அம்மா.